குறுந்தொகை பாடல் முன்னூற்றி அறுபத்தி எட்டு. இயற்றியவர் நக்கீரனார். பாடல்: மெல்லியலோயே மெல்லியலோயே நன்னான் நீத்த பழிதீர் மாமை வன்பின் ஆற்றுதல் அல்லது செப்பின் சொல்ல கிற்றா மெல்லியலோயே. சிறியரும் பெரியரும் வாழும் ஊர்க்கே நாளிடைப் படா நனிநீர் நீத்தத்து தின்கரைப் பெருமரம் போல தீதில் நிலைமை முயங்குகம் பலவே. திணை: மருதம் திணை. கூற்று: தலைவி கூற்று. அதாவது திருமணத்திற்குரிய முயற்சிகள் விரைவாக நடைபெறுகின்றன என்ற செய்தியை தோழி வழியாக கேள்விப்பட்ட தலைவி, இதுவரை நான் என் அழகை இழந்து துன்புற்றேன், இனி இடையூறு இன்றி தலைவனோடு இன்பமாக இருக்கப் போகிறேன் என்று கூறுகிறாள். பாடல் விளக்கம்: மெல்லிய இயல்பே உடையவளே, மெல்லிய இயல்பே உடையவளே, நல்ல நாளில் நம்மை நீங்கிய நமது குற்றமற்ற அழகின் இயல்பை நம் மன வலிமையால் பொறுத்து கொண்டிருந்தமே அல்லாமல் அங்ஙனம் நீங்கியதற்கு ஏதுவாகிய துன்பத்தை சொற்களால் சொல்ல இயலாத நிலையிலிருந்தோம். சிறியோரும் பெரியோரும் வாழ்கின்ற ஊரில் நாள்தோறும் இடைவிடாமல் மிகுந்த வெள்ளம் வரும் கரையில் உள்ள பெரிய மரத்தைப் போல தீங்கில்லாத நிலையிலிருந்து பலமுறை தலைவரை தழுவோமாக. நன்றி.